ஏன் நாங்கள் ஜேவிபியை எதிர்க்கிறோம் போன தேர்தலிலே தமிழ்த் தேசிய அரசியலே தலைமை வகித்த தமிழ் கட்சிகளுக்கு பாடம் படிப்பிக்கணும் என்ற மக்கள் விளங்கிக் கொண்டாலும் கூட ஜேவிபிக்கு வாக்களிக்கவில்லை அதான் உண்மை ஏன் ஜேவிபிக்கு வாக்களிக்கவில்லை என்றதை நாங்கள் கொஞ்சம் ஜேவிபி யார் என்பதோ என்கிட்ட மக்களுக்கும் உண்மை கூட தெரியும் இளைஞர்கள் கொஞ்ச பேர் குழம்பு இருக்கலாம் என்ன வரலாறு இப்பதான் படிப்படியாக வந்து கொண்டுகின்றார்கள் வாக்கை கிடைத்த உடனே வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில வந்து வாக்களி போன சிந்திக்கிற இடத்துல மேலோட்டமாக சிந்திச்சு அதன் தெற்குல வந்து ஒரு அலை ஒரு மாற்று அவசியம் என்ற ஒரு அலை உண்டு தெற்க அடிக்க சில வகையிலே அந்த இளைஞர்கள் முதல் தடவையாக வாக்களிக்கிற இளைஞர்கள் வரவிழக்கில வந்து மாறி வாக்களிச்சிருக்கலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் இருக்கின்றது உண்மை ஏன் புறக்கணிச்சது என்றால் ஜேவிபி ஒரு இனவாத கட்சி சமாதான முயற்சிகள் தமிழ விடுதலை போல் இயக்கத்தாலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்திலே அந்த முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி விற்பதற்கும் இராணுவ ரீதியாக போர் அந்த தமிழக விழிப்புணர்வு இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வெற்ற என்ற அடிப்படையிலே மிக தீவிரமாக தென் இலங்கையிலே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு மெனோநிலையிலே தயார்படுத்தின இந்த ஜெயி ராஜபக்ஷ இனவாதத்தை இலவசத்தில் கட்டிக்கொண்டு இருந்தவரை தவிர தத்துவார்த்த ரீதியாக அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு கண்மூடித்தனமாக நடத்தக்கூடிய ஒரு போருக்கு தயார்படுத்தது இந்த ஜேவிபி மக்களுக்கு வந்து இந்த ஜேவிபி பற்றி நன்றாக தெரியும் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் வயது ஊனவர்களுக்கு நன்றாக தெரியும் உதியோருக்கு தெரியும் மற்றது அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு தீர்வை கொடுக்க போறதாக அறிவிச்சிருக்கிற இடத்துல அந்த தீர்வு ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்வாக அமையாது என்பது எம்முடைய மக்கள் உணர்வு ரீதியாக சில உடைய அந்த விவரங்கள் எம்முடைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனாலும் ஜேவிபி எங்களோட மக்களுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு கொடுக்காது கொடுக்காத இந்த ஜேவிபி தான் தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வுக்குரிய ஒரு அடித்தளமாக அத்திவேகமாக இருக்கக்கூடிய தமிழ் தாயக கோட்பாட்டு இணைந்த வரகளுக்கு தமிழ் தாய கோட்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்திருந்த ஜேவிபி இணைந்த வடநிலை பிரித்து விரிந்த அது அப்படிப்பட்ட ஒரு அத்திவார கோட்பாடாக தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு ஒரு அத்திகாரமாக இருக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டுக்கு முற்றுப்புணிண ஜேமிப்பி ஒரு நாளும் அவர்கள் ஊடாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காத எங்களோட மக்கள் நன்றாக அறிவார்கள் அதை நாங்கள் விளைஞ்சு கொள்ள வேண்டும் விளைஞர்களுக்கு தான் அந்த குழப்பங்கள் இருக்கு உங்கள் ஒருத்தருக்கும் இங்க கூடுதலாக வயலில் போன ஒரு கூடுதலான முயற்சி பெற்றவர்கள் என்ற வயல உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் இதை புதுசாக சென்று தேவை நாங்கள் உங்களுடைய இளைஞர்களுக்கு அவர்கள் சில வழியிலே ஒரு கொண்டே மாயைக்குள்ளே சிக்கல்பாட்டில் கூடும் ஆகவே அதிலே நாங்கள் கணிசமாக வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்னை பொறுத்தவரையிலே இந்த ஜெயநீதிக்கு பயந்து நாங்கள் இந்த தேர்தலை பெரிய விளைவனம் முகம் கொடுக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது அவர்களுக்கு அப்படி வாக்கு விளவும் போவதில்லை ஆனால் தமிழ் தேச நிலைப்பாட்டுக்கு சரியான வகையில இந்த வாக்குகள் சரியான கோணத்துல குலவோணம் என்றது அத்தியாவசியம் ஏனென்றால் இந்த தூவிரகங்கள் பிழையாக இந்த தேர்தல் முடிவுகளை கணிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு ஒற்றுக்குடி வைக்கவோம் ஆகவே இந்த உள்ளூராட்சி தேர்தலுடைய முக்கியத்துவம் வந்து அந்த தெளிவான தமிழ் தேசிய நிலப்பாட்டை ஆணித்தரமாக வலியுறுத்த வேண்டிய அந்த கட்டாயத்தோடு என்னிடம் இருக்கின்ற இடத்திலேதான் இந்த உள்ளூராட்சி தேர்தலுடைய முக்கியத்துவம் கணிசமாக முன்னுக்கு வருகின்றது ஏன் நாங்கள் வாக்களிக்க கூடாது என்பதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கின்றேன் இருக்கின்றேன் ஏற்கனவே உங்களை மக்கள் அந்த தெளிவோடு இருக்கிறோம் இளைஞர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அந்த திருவனை கொடுக்கணும் என்று சொன்னாலும் கூட அதே ஜேவியத்தினுடைய நிலைப்பாட்டை தமிழ் தேசிய கட்சி என்று சொல்லிக்கொண்டு ஒரு தரப்பு செய்யப்போவதாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா அது சரியாக இருக்குமா அந்த கேள்வியை நம்முடைய மக்கள் கொஞ்சம் ஆழமாக கேட்க உடனே அங்கேதான் தமிழம் புலைபடுகின்றது ஜிபி ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி அனுபகுமாரன் பல தடவைகள் முடித்து விட்டார் அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்ன என்பது என்று தெளிவாக சொல்லிவிட்டார் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுல இருந்த பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இருந்த ஆட்சி காலத்திலே ஒரு புதிய அரசியலமைப்புக்கான ஒரு யோசனைகள் தயாரிக்கப்பட்டன அதற்கு பேர் இடைக்கால யோசனைகள் இடைக்கால அறிக்கை என்ற ஒரு யோசனை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடைக்கால அறிக்கை என்பதுதான் பொதுவாக வந்து செல்லப்படுகின்றது அந்த இடைக்கால அறிக்கை வந்து ஒரு ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு என்பது இன்றைக்கு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய முறை ஏக்கிய ராஜ் என்றால் ஒற்றையாட்சி ஒற்றையாட்சி கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக உங்களுடைய இனப்பிரச்சனைக்கு மூல காரணமாக இருப்பது அந்த ஒற்றையாட்சி முறைமை ஒற்றையாட்சி முறைமை நடைமுறையிலே சிங்கள பௌத்தர்களுடைய பெரும்பான்மை இனத்தவர்களுடைய கையிலே மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தை வழங்குவது ஒட்டுமொத்த இலங்கை தீவையும் ஒரு மையமாக கருதுகின்ற பொழுது வீதமாக இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த மக்கள் உடைய கையில் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் அமையும் ஒற்றையாட்சி போதும் இலங்கை தீவு தமிழர்களுக்கு என்று எங்களுடைய மூத்த தலைவர்கள் முன்வெளித்து இந்த இலங்கை தீவு தமிழ் மக்கள் சுதந்திரமாக சம உரிமையோடு பாதுகாப்பாக தங்களுடைய நிராகரித்து ஒரு சமஸ்டி ஆட்சி முறை உருவாக மட்டும்தான் நாங்கள் அதை உறுதிப்படுத்தலாம் என்பதை எங்களுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது வீடியோ பாக்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க